Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்டங்கள் என்னென்ன காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் என்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு நம்மளோட சந்தாதாரராக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஏழாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் பத்தாம் நாள். இன்னைக்கு ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு தினங்க. எனவே விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் ஏகாதசி விரதம் இருப்பதற்கு உகந்த ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்காருங்க. பதினோராம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை மிகச்சிறந்த யோகமான அமைப்பு நண்பர்களே. பத்தாம் இடத்துல ராசி அதிபதி இருக்கிறார். ஏழாம் இடத்துல குருவுடன் ராகு இணைந்து காணப்படுகிறார். இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இந்த தினம் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் பெரும்பாலானவை வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. எனவே முயற்சிக்கு இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக தயங்காதீங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி திட்டமிட்டு செயல்படுவீர்கள். அது இயல்பாகவே இன்னைக்கு நடக்கும். எனவே உங்களுடைய பிளான் படி எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்புகளை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். இன்றைய தினம் நீங்கள் சிறப்பான வெற்றிகரமான ஒரு நாளாக கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிட்டே இருங்க. அன்பு நிறைந்த நாள் இன்றைய தினம் புதிதாக நிறைய பேர்கிட்ட நீங்க அன்பு செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உருவாகும். உங்களுக்கு மனதளவில் தைரியம் கூடக்கூடிய ஒரு துணிவான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு மனசுல தைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. அதன் மூலமாக உங்க காரியங்களில் நீங்க அணுகுமுறையை வித்தியாசமாக இன்றைய தினம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. துணிவோடு செயல்படுவீங்க. சில காலி மனைகள் ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா அதன் மூலமாக நல்ல ஆதாயம் உண்டு. காலி மனைகள் சம்பந்தமான எந்த ஒரு விஷயமும் இன்னைக்கு நீங்க ஈடுபடலாம் நண்பர்களே. விளம்பரம் சார்ந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு, விளம்பரம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். ஸோ உங்க திறமைகளை வெளிப்படுத்தி நீங்கள் சிறப்பாக வெற்றிகரமாக காரியங்களை சாதிக்க முடியும் நண்பர்களே. இப்பொழுது திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் அனைவருக்குமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. எனவே குறிப்பாக காலி மனை சம்பந்தமான விஷயங்கள்ல அதிகமான வாய்ப்புகள் இன்னைக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. கல்வியில கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழல் தான் இருக்கிறது. மாணவர்களுக்கு கல்வியில் இன்னைக்கு பொறுமை கட்டாயமான ஒரு தேவைங்க. நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள பொறுமையாக ஒரு முறைக்கு இரண்டு முறை நீங்கள் படிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். புதுசா நிறைய விஷயங்களை நீங்க கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமா செயல்படக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். புதுமையில் இன்றைய தினம் நீங்கள் மனம் அதிகமாக ஈடுபாடு கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க.
தபால் துறை போஸ்டல் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு புதிய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அனைவரிடமும் அன்பு செலுத்துங்கள். அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக நீங்கள் இன்றைய தினம் மாற்றிக்கொள்ள முடியும். புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏற்கனவே வீடு இருக்குன்னா கூட இரண்டாவது வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அல்லது வீடு கட்டுவதை ஒரு கனவாக வைத்திருப்பவங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாம். உங்களுக்கு கனவுகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தாயாருடைய உடல் ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்கும். அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்குங்க. மாணவர்களுக்கு சில வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சின்ன சின்ன தோல்விகளை நினைத்து மாணவர்கள் வந்து கவலைப்பட தேவையில்லைங்க. குடும்பம் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்குங்க. இப்பொழுது உங்களது தாயே தந்தை ரெண்டு பேருமே இன்னைக்கு, பெற்றோர் ரெண்டு பேருமே இன்னைக்கு சூப்பராக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல தருணங்கள் இப்பொழுது இருக்கிறது. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நீங்க நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிட்டே இருங்க. இப்பொழுது உங்க வீட்டு பெரியவர்கள் சில செயல்பாடுகளை குத்தங்குறை கண்டுபிடிக்கலாம். அதை நீங்க வந்து கண்டிப்பாக எதிர்க்காதீங்க. உங்களுடைய குறை குறைகளை நீங்கள் உணர்ந்து கொண்டால் நீங்கள் கண்டிப்பாக அதை திருத்திக் கொள்வதற்கான நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். எனவே குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்க வந்து உங்க கிட்ட சில குறைபாடுகள் சொல்றாங்க அப்படின்னா ஓகே நான் அதை திருத்திக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில விட்டுறணும். அதை திருத்துறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளணுமே தவிர நான் அதனால இதை செஞ்சேன், நான் இதை செஞ்சது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வாதாடக்கூடாது. அப்படி செஞ்சீங்கன்னா என்ன ஆகும்னா உங்க தவறு என்னங்கிறது உங்களுக்கே தெரியாமல் போகும். உங்க வீட்டு பெரியவர்கள் உங்களது குறைகளை சொன்னால் பரவாயில்லை, ஆனா மத்தவங்க வந்து உங்க குறைகளை சொல்லும் போது உங்களுக்கு அது கேவலமாக போயிடும் இல்லையா? ஸோ நீங்க உங்க குறைகளை வந்து உங்க பெற்றோர்கள் அல்லது குடும்ப பெரியவர்கள் வந்து சொல்லும் போது அதை திருத்திக்கிறதுக்கான முயற்சிகளை தான் மேற்கொள்ளணுங்க. தேவையில்லாத ஆர்குமெண்ட் பண்ணக்கூடாது. தொழிலில் உங்க பார்ட்னரை இன்றைய தினம் நீங்கள் விட்டு கொடுத்து போறதை நல்லது, அனுசரிச்சு போங்க. கூட்டு தொழில் அதன் மூலமாக சிறப்பாக மாறும் நண்பர்களே. இன்றைய தினம் அனுசரித்து போக வேண்டிய ஒரு நாளாக கூட்டு வியாபாரத்துல இருக்கு நண்பர்களே. நம்பிக்கைங்கிற அந்த மந்திரம் தான் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றிகளை பெறுவதற்கு உதவியாக அமையும். எனவே மனசுல எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் தன்னம்பிக்கையை கைவிடாமல் மேற்கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வழக்கமான பிஸியான ஷெட்யூலுக்கு நடுவில் உங்கள் காதலருக்கும் உங்களுக்கு போதுமான ஒரு நேரத்தை நீங்கள் ஒதுக்க முடியும். அதன் மூலமாக காதல் வாழ்க்கை அழகாக நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் மிக்கதாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் வலுவாக காணப்படுது நண்பர்களே. இன்றைய தினம் பணம் வருகை உங்களுக்கு கண்டிப்பாக பல நிதி சிக்கல்களிலிருந்து நீங்கள் மீள்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். இன்றைய தினம் பணம் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறது நண்பர்களே. இப்பொழுது சில உங்களுக்கே தெரியாத குடும்ப ரகசியங்கள் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அதன் மூலமாக நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய வாய் வாய்ப்புகள் குடும்ப ரகசியங்கள் நீங்கள் தெரிந்து கொள்வதன் மூலமாக ஏற்படும் நண்பர்களே. ஒரு அமைதியான ஒரு நாள்கள், தூய்மையான காதலை நீங்கள் உணரக்கூடிய ஒரு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. நல்ல ஓய்வு நேரம் கண்டிப்பாக கிடைக்கும். ஓய்வு நேரத்தில் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான வேலைகளை நீங்கள் செய்வதற்கு கண்டிப்பாக முயற்சித்து பாருங்கள். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விட்டு கொடுத்து வாழ்றதாங்க வாழ்க்கை. ஸோ அதை நீங்கள் உணரக்கூடிய ஒரு நல்ல தருணங்கள் இன்றைய தினம் இருக்கும். திருமணம் தான் உங்கள் வாழ்க்கையிலேயே நடந்த மிக மிக இனிமையான ஒரு சம்பவம் அப்படின்றத இன்னைக்கு நீங்கள் உணரக்கூடிய வகையில நல்ல ஒரு இனிமையான திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வீட்டிலேயே அதிகமான நேரத்தை செலவிடலாம். ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழப்பங்கள் உங்களுக்கு தொந்தரவு இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாளுக்கு நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க. குறைகள் இருந்தால் அதை திருத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். அசைய சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்கள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. சிகப்பு நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது லக்கியஸ்ட் நம்பர் நம்பர் செவன், ஏழாம் நம்பர் இன்னைக்கு பயன்படுத்தலாம் நண்பர்களே. அதிர்ஷ்ட எண்ணாக நம்பர் செவன் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி நீங்கள் பிளான் பண்ணி பண்ணுவீங்க. உங்களுடைய பிளான் இன்னைக்கு அதிகமான சக்சஸ் பெறுங்கிறதுனால திட்டமிட்டு செயலாற்றுறதுல நீங்கள் சுணக்கம் காட்ட வேண்டாம் நண்பர்களே. நல்ல தைரியம் மனசுல உருவாகும், துணிவோடு செயல்படுவீங்க. வெற்றிகரமான ஒரு நாள்கள் திட்டமிட்டு செயல்படுங்கள், வெற்றிகள் உண்டு. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு புதுமையான நல்ல ஆர்வம், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படுங்க. நிறைய விஷயங்களை ஆர்வமாக கற்றுக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கல்வியில கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை இருந்தாலும் முன்னேற்றகரமான வாய்ப்புகளுக்கு குறைவு இருக்காதுங்க. மாணவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போ நீங்க நினைச்சீங்கன்னா உங்க திறமைகளை வெளிப்படுத்த முடியும். இத்தனை நாளாக திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு கேட்டு காத்திருந்தவர்களுக்கு இப்போ நல்ல ஒரு சான்ஸுங்க. உங்க திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மிகச்சிறந்த ஒரு நாளுங்க. புதுமையாக நிறைய ஆர்வமாக செயல்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உங்க அலுவலக பணிகளில் கிடைக்கும். அதிலும் தபால் துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய அனுபவங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அனைவரிடமும் அன்பு செலுத்துங்கள். இன்றைய தினம் உங்க துறை விளம்பரம் சார்ந்த துறையாக இருந்தால் அதிகமான வாய்ப்புகள் உங்களுக்கு திறமைகள் வெளிப்படுத்த கண்டிப்பாக கிடைக்கும். திறமைகள் வெளிப்படுத்த நல்ல சந்தர்ப்பங்கள் வரும்போது அதை நழுவ விடாதீங்க. இன்னைக்கு உங்களுக்கு அது நிறைய கிடைக்கும். அன்பு நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். புதிய அனுபவங்கள் நிறைந்த நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.